ஆதிசங்கரி அன்னபூரணி வீடு தேடி வருக. ஆதிசங்கரன் பாதியானவள் செல்வ நலம் தருக. சிம்ம வாகனமும் சிந்தும் பேரழகும் எந்த நேரம் வருமோ? அந்த மூவரையும் தந்த ஆதிமுகம் எந்த கண்ணில் படுமோ? சிம்ம வாகனமும் சிந்தும் பேரழகும் எந்த நேரம் வருமோ? அந்த மூவரையும் தந்த ஆதிமுகம் எந்த கண்ணில் படுமோ? அன்னை சிவகாமியின் பாதமலரானது எந்தன் சிரம் ஏறுமோ? ஜென்மம் கரை சேருமோ? மரகத நாயகி வாசலில் வருகிற நேரமே ஆனந்த கண்ணீர் ஆரத்தியாகிடக் கூடுமே.